Let the world hear his word.
ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கிமு ஐநூற்றி பனிரெண்டாம் ஆண்டு முதலாம் தரியு என்ற பெர்சிய மன்னன் தன்னுடைய படையை கருங்கடலுக்கு வடக்கே இருந்த சித்தியர்களை ஜெயித்து அவர்கள் ராஜ்யத்தை கட்டிக்கொள்வதற்காக அழைத்துச் சென்றார். இந்த சித்தியர்கள் தற்காலத்தில் ஈரான் என்று அழைக்கப்படும் பகுதியிலே குடியிருந்தவர்கள். வீரத்திற்கு பேர் போனவர்கள் இந்த நாடோடி இன மக்கள். முதலாம் தரியு தங்கள் நாட்டின் மீது போர் தொடுக்க வருகிறார் என்று கேள்விப்பட்ட சித்தியர்கள் அவருக்கு ஒரு செய்தியை எழுதி அனுப்பினார்கள். அது வரைபடம் வடிவத்திலே இருந்தது. அந்த கடிதத்தில் ஒரு எலியும் ஒரு தவளையும் ஒரு பறவையும் ஐந்து அம்புகளும் வரையப்பட்டிருந்தன. அந்த கடிதத்தை பிரித்து பார்த்த முதலாம் தரியு மன்னன் தன் இராணுவ தளபதியை அழைத்து, நமக்கு வெற்றி நிச்சயம் என்றார். இந்த அம்புகள் சித்தியர்கள் தங்கள் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு சரணடைவதை காட்டுகிறது. எலி எதை காட்டுகிறது என்றால் சித்தியரின் நிலம் நமக்கு கொடுக்கப்பட்டு விடும் என்பதை காட்டுகிறது. தவளை எதை காட்டுகிறது என்றால் சித்தியர்களின் ஆறு, குளம், ஏரிகள் எல்லாமே நம்முடையதாக மாறும் என்பதை காட்டுகிறது. சித்தியரின் இராணுவம் நமக்கு முன்னால் ஒரு பறவையைப் போல பறந்து போகும் என்பதை பறவை உணர்த்துகிறது என்று அந்த வரைபடத்திற்கு ராஜா விளக்கம் அளித்தார். தரியுவுக்கு ஆலோசகர் ஒருவர் இருந்தார். அவர் அந்த வரைபடத்தை பார்த்து அதற்கு இவ்விதமாக அர்த்தம் சொன்னார். பறவையைப் போல பறந்து போகாவிட்டால், தவளையைப் போல தண்ணீருக்குள்ளே ஒளிந்து கொள்ளாவிட்டால், எலிகளைப் போல பொந்துகளுக்குள் பதுங்கிக் கொள்ளாவிட்டால், சித்திய இராணுவத்தின் வில் வீரர்கள் எய்யும் அம்புகளால் நீங்கள் அனைவரும் கொலையாவீர்கள் என்ற அர்த்தத்தில்தான் இந்த கடிதத்தை நமக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்றார். அதுவரை தைரியமாய் இருந்த தரியு இரண்டாவதாக தனக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனையை கேட்டதும் தைரியத்தை இழந்தார். தொடர்ந்து முன்னேற முடியாமல் பின்வாங்கி தன் தேசத்துக்கே திரும்பி போய்விட்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றும் நம்மை அதைரியப்படுத்தும் அநேக வார்த்தைகள் நம்மை நோக்கி வருகின்றன. அதை நாம் உள்வாங்கினால் நம்முடைய தைரியத்தை நாம் இழந்து போவோம். நம்முடைய இருதயம் தண்ணீரை போல கரைந்து போய்விடும். ஆகவே நம்மை சுற்றிலும் எப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசும் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் பார்ப்பது மிகவும் அவசியம். தாவீது தன் சகோதரர்களை பார்க்க யுத்த களத்திற்கு வந்தபோது இஸ்ரவேலர் எல்லாரும் கோலியாத்தை பார்த்து பயந்து கொண்டிருந்தார்கள். கோலியாத் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்துக் கொண்டிருந்தான். தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும் என்று கேட்டார். தாவீது இப்படி பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த தாவீதின் மூத்த சகோதரன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்தில் அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்திலே விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றார். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி தன் மூத்த சகோதரனை விட்டுவிட்டு நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை பேசும் மற்ற மனிதர்களை தேடிச் சென்றார். தாவீதுக்கு இருந்த தைரியத்தை பார்த்து தாவீதை சவுல் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வந்தார்கள். சவுலிடம் பேசிய போதும் தாவீது தன் கடந்த கால வெற்றிகளை அறிக்கையிட்டு தைரியத்தையும் நம்பிக்கையும் மேலும் வளர்த்து கொண்டார். அதைரியப்படுத்தும் வார்த்தைகளை தவிர்த்து உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை பேசுபவர்களை தேடிச் சென்றதால் தாவீதுக்கு தனி ஒருவனாய் கோலியாத்தை வீழ்த்த முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய உயர்வை விரும்பி நம்மை தைரியப்படுத்தும் வார்த்தைகள் பேசும் நபர்கள்தான் நம்மை சுற்றிலும் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி நம்மை தைரியப்படுத்தும் நபர்களை நாம் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள்தான் நமக்கு மிகப்பெரிய சொத்து. அப்படிப்பட்டவர்களை தேவன் நமக்கும் தருவாராக. God bless you. Have a blessed day.